I love souvenir. உங்கள் பிரயாணங்களுக்கு ஏற்ற பிரயாண பைகள், travelling bags, suitcase, handbags என யாவும் தரமாகவும் மலிவாகவும் இலகுவாகவும் பெற்றுக்கொள்ள கார்துலேஸ்ட் ரயில் நிலையம் முன்பாக ஓர் அழகிய நிறுவனம் I love souvenir. லயானா, Paris நினைவு சின்னங்கள், டி ஷர்ட்ஸ் என அன்பளிப்புகளுக்கு உகந்த Paris நகரத்தை பிரதிபலிக்கும் நினைவு பரிசு பொருட்கள் அனைத்தும் இலகுவாக பெற்றுக்கொள்ள I love souvenir, லயனா, 91 புல்வாட்டு ஸ்ட்ராஸ்போர்க், Paris 10. வர்த்தக பெருமக்களுக்கு தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மேலும் ஓர் இலகுவான வசதியை ஏற்படுத்தி தந்துள்ளனர். Dhanalakshmi.fr online shopping. வாரம் தோறும் மலிவு விலையில் பொருட்களை உங்களுக்கு வழங்குகின்றார்கள். இந்த வார தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மலிவு விற்பனையில் எந்தெந்த பொருட்கள் விலை குறைப்புக்கு உள்ளாகி இருக்கின்றன என்பதை இங்கே பாருங்கள். அவற்றை தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸில் கொள்முதல் செய்யுங்கள். தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், லா குர்னோவ். எம் தமிழ் காட்சி ஊடகத்தின் பணியில் இணைந்து வருகின்ற உங்கள் அனைவருக்கும் எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருப்பவர்கள் தயவு செய்து Subscribe செய்து கொள்ளுங்கள். உங்கள் ஆதரவை வழங்கிக் கொள்ளுங்கள். மிக்க நன்றி.
பரிசில் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் SP Raju jewellery. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும், இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் SP Raju jewellery. 199 ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris 10. SP gold house, 24 ரூக்காய், Paris 10, லாஷப்பல்.
Paris அருகே லா குர்னோஃபில் சைவ உணவு பிரியர்களை அன்போடு வரவேற்கின்றது அன்னை உணவகம். உங்கள் அன்னை உங்களுக்கு எப்படி உணவு வழங்குவாரோ அதே பாசத்தோடு சைவ உணவு வகைகள் அனைத்தும் பரிமாறுகின்றார்கள். குடும்பத்தோடு வருகை தந்து விருப்பத்தோடு சைவ உணவருந்த அன்னை உணவகம். 60 அவென்யூ போல் வயோங் குத்தூரியில் லா குருனோஃப்.
France ஓய்வூதிய சீர்திருத்தம் குறித்த கான்க்ளேவ் பேச்சுவார்த்தைகள் அரசியல் தலையீடு இல்லாமல் சுதந்திரமாக தொடர வேண்டும் என்று CFTC கோரிக்கை முன்வைத்துள்ளது. ஒவ்வொரு வேளையும் அரசாங்க தலையீடு அல்லது அரசியல்வாதிகளின் தலையீடு என்பனவற்றுடன் பணியாற்ற முடியாது என்று கிறிஸ்தவ தொழிலாளர்களின் பிரெஞ்சு கூட்டமைப்பான CFTC சங்கத்தின் தலைவர் சிரில் ஷபானியே புதன்கிழமை அன்று France இன்ஃபோவில் கூறியுள்ளார். பிரான்சுவா பைரு சில நாட்களுக்கு முன்னர் ஓய்வு பெறும் வயதை 62ஆக மீண்டும் நிர்ணயிக்க முடியாது என்று மறுத்துவிட்டார். பேச்சுவார்த்தைகளின் நடுவில் பிரதமர் அழுத்தத்தை விதித்ததாக சங்கங்கள் உடனடியாக கண்டனம் தெரிவித்தன.
சேஎஃப்டேதே கான்க்ளேவ் கதவை மூடவில்லை, ஆனால் புதிய விதிகளை வேண்டுகிறது. அதே நேரத்தில் சேஜேதே புதன்கிழமை இரவு தனது நிலைப்பாட்டை அறிவித்திருக்கிறது. 2030 சமநிலையை மீட்டெடுப்பது, நிதி அளிப்பது, அதை அடைய வழிகள் என்று அனைத்தும் விவாதிக்கத்தக்கது என்று சிரைல் சபானியே விளக்கியுள்ளார். சட்டப்பூர்வ வயதை அதிகரிப்பதற்கு மாற்றாக வேறு தீர்வுகள் உள்ளன. பிரதமர் தவறான நேரத்தில் தலையிட்டார் என்று சிரைல் சபானியே கருத்து வெளியிட்டுள்ளார். பிரான்சுவா பைருவை சேர்ந்தவர்கள் நிதி சமநிலை மற்றும் முன்னேற்ற ஒப்பந்தத்தை விரும்புவதாக தெரிவித்துள்ளனர். அதே நேரத்தில் சிரில் சபானியே தலையீடுகளை நிராகரித்து சட்டப்பூர்வ வயதை அதிகரிப்பதற்கு மாற்றாக நிதியளிக்க வேறு தீர்வுகள் உள்ளன என்று கூறுகிறார். ஒவ்வொரு மைய சங்க தலைவர்களும் புதன்கிழமை மாலை தங்கள் எதிர்கால உத்தியை வரையறுக்க சந்தித்திருக்கின்றார்கள். பிரான்சில் ஓய்வு பெறும் வயது குறித்த பேச்சுவார்த்தைகளில் இருந்து விலகிவிட்டதாக சோஃபி பினே அறிவித்துள்ளார். பிரான்சுவா பைரு 62 இருந்து திரும்புவதை மறுத்ததை தொடர்ந்து பொது பணியாளர் கூட்டமைப்பு சேஜேதே ஓய்வு பெறும் வயது குறித்த பேச்சுவார்த்தைகளில் இருந்து விலகியுள்ளது. இந்த அமைப்பு பிப்ரவரி 27 அன்று பேச்சுவார்த்தைகளை விட்டு வெளியேறிய பொருளாதார வல்லுநர்கள் போஸ் உவ்ரியே அமைப்புடன் இணைந்திருக்கிறது. இந்த பேச்சுவார்த்தைகள் ஒரு முகமூடி என்று குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. மேலும் உற்பத்தியாளர் அமைப்புகளின் U2B இந்த பேச்சுவார்த்தைகளை மோசமான விளையாட்டு என்று கருதி விலகியுள்ளது. பிரெஞ்சு அரசாங்கத்தின் இடதுசாரி கூட்டணியில் உள்ள பல கட்சிகள் ஓய்வு பெறும் வயதை 64 உயர்த்துவதற்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ளன. இந்த சூழ்நிலையில் ஓய்வு பெறும் வயது குறித்த பேச்சுவார்த்தைகளின் எதிர்காலம் மேலும் சிக்கலாகிவிட்டது. பிரதமர் மற்றும் உற்பத்தியாளர்கள் இந்த பேச்சுவார்த்தைகளை முற்றிலுமாக முடக்கிவிட்டனர். இந்த நிலையில் ஓய்வு பெறும் வயது சீர்திருத்தத்தை நீக்கிவிட்டு அதற்கு மாற்றாக பல பரிந்துரைகளை மேசையில் வைத்திருப்பதாக சோஃபி பினே கூறியுள்ளார். இந்த முடிவு சேஜேதே அமைப்பின் தேசிய கூட்டமைப்பு குழுவின் ஆலோசனைக்கு பின்னர் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பிரான்சில் ஓய்வு பெறும் வயதெல்லை தொடர்பான பிரச்சினையில் பிரான்சுவா பைரோ சோசலிச கட்சியை முட்டாள் ஆக்கிவிட்டார் என்று யோன் லுக் மெலோன்ஷோ தெரிவித்துள்ளார். பிரெஞ்சு அரசியலில் நடந்து கொண்டிருக்கும் ஓய்வு பெறும் வயது பிரச்சினையில் பிரான்சுவா பைரோ சோசலிச கட்சியிடம் ஓர் உடன்பாட்டை முன்வைத்திருந்தார். ஆனால் அவர் அந்த உடன்பாட்டை கைவிட்டு விட்டதாக மெலோன்ஷோ குற்றம் சாட்டுகிறார்.
ஓய்வு பெறும் வயதை 62ஆக குறைக்க பைரு மறுத்துவிட்டதால் சோசலிச கட்சி அவரை எதிர்த்து பேசுவதாக அறிவித்துள்ளது. சோசலிச கட்சி ஓர் அரசியல் தந்திரத்தில் சிக்கியுள்ளது. அவர்கள் பைரோவின் வாக்குறுதியை நம்பியதால் இப்பொழுது அவர்களால் என்ன செய்ய முடியும் என்று தெரியவில்லை. ஒரு வலதுசாரி அரசு ஓய்வு பெறும் வயதை 62ஆக குறைக்கும் என்று நம்புவது முட்டாள்தனம் என மெலான்ஷோ மேலும் தெரிவித்துள்ளார்.
ஈசன் ஜுவல்லரி தங்க நகை சீட்டுல சேர்ந்துட்டீங்களா? மாதம் மாதம் 100 யூரோ கட்டுனா போதும். 11 மாதங்கள் கட்டுங்க. 12வது மாதம் 1200 யூரோக்கு தங்க நகை நாங்க தருவோம். அதிர்ஷ்ட குலுக்கல்ல 5 பேருக்கு வைர நெக்லஸ், வைர மோதிரம், வைர மூக்குத்தி நாங்க தருவோம்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் 15வது ஆண்டில் இதோ உங்களுக்கு 3 விமான சீட்டுகள் பரிசாக வழங்குகின்றார்கள். 30/6/2025 வரை கிங்ஸ் டிராவல்ஸில் விமான பயணச்சீட்டு பெறும் உங்களின் பற்றுச்சீட்டுகள் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு முதலாவது பரிசு Paris Colombo ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பிசினஸ் கிளாஸ் டிக்கெட், இரண்டாவது பரிசு 1000 யூரோ பெறுமதியான பரிசில் இருந்து இலங்கை அல்லது இந்தியா சென்று வர விமான சீட்டு, மூன்றாவது பரிசு 750 யூரோ பெறுமதியான உங்கள் விருப்பத்துக்குரிய நாட்டிற்கு சென்று திரும்ப விமான சீட்டு. அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ், 30 பிலிப்து ஜிரா, Paris 10, லா ஷப்பல்.
வீட்டில் வசிக்க, வீதியில் வாகனம் செலுத்த, வர்த்தக பணியாற்ற காப்புறுதி அஷூரன்ஸ் அவசியம்.
பிரான்சில் மியூச்சுவல் என்பது complémentaire santé, உங்கள் வைத்திய செலவுகளை முழுமையாக பெற்றுத் தருகிறது. Assurance emprunteur, assurance du crédit, உங்கள் வீட்டு கிரெடி அசூரன்ஸ் மிக குறைவாக செலுத்த நாம் வழிகாட்டுகின்றோம்.
அனைவரையும் அன்புடன் வரவேற்று இலவச ஆலோசனைகளுடன் சேவை வழங்குகிறார்கள் ஸ்மார்ட் அஷ்யூ, 130 ருதுஃபோவர்க் சென்டனி, Paris 10.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரயங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் 5, புல்வார் துனா, Paris 10, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக.
உக்ரைன் நாட்டின் அதிபர் வொலோதிமிர் செலன்ஸ்கி அடுத்த வாரம் France நாட்டிற்கு வருகை தர உள்ளார் என அறிவிக்கப்பட்டுள்ளது. உக்ரைன் விவகாரம் தொடர்பாக பேசுவதற்கே அவர் Paris உக்கு வருகை புரிகிறார். உக்ரைனின் அதிபர் வொலோதிமிர் செலன்ஸ்கி France குடியரசுத் தலைவர் எமனுவேல் மேக்ரோனுடன் தினமும் தொலைபேசி வழியாக பேசி வருவதாக தெரிவித்துள்ளார். மார்ச் 19 புதன்கிழமை இரவு 10:34 மேக்ரோனுடன் செலன்ஸ்கி பேசியிருந்தார்.
அமெரிக்க அதிபர், ரஷ்ய அதிபர் ஆகியோருக்கு இடையே பேச்சுவார்த்தை நடைபெற்றதன் பின்னர் முதன் முறையாக செலன்ஸ்கி Paris நகரத்திற்கு வருகை புரிகின்றார். ரஷ்யா உக்ரைன் போரில் 30 நாட்கள் போர் நிறுத்தம் தொடர்பாக அமெரிக்கா ரஷ்யா இடையே உடன்பாடு எட்டப்பட்டுள்ளது. ரஷ்ய அதிபர் புட்டினுடன் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தொலைபேசி ஊடாக உரையாடி 30 நாட்கள் போர் நிறுத்தத்திற்கு அழைப்பு விடுத்தார். ரஷ்யா அதனை ஏற்றுக்கொண்டுள்ளது. ரஷ்ய உக்ரைன் யுத்தத்தில் இது ஒரு முக்கிய திருப்பு முனையாக அமைந்திருக்கின்றது. உக்ரைன் நாட்டுக்கு மேற்கு நாடுகள் வழங்கும் ஆயுத விநியோகங்கள் நிறுத்தப்பட வேண்டும் எனும் கோரிக்கையை ட்ரம்பிடம் புட்டின் முன்வைத்திருந்தார். இந்த சந்தர்ப்பத்தில் மார்ச் 19 புதன்கிழமை பெர்லினில் வைத்து உக்ரைனுக்கான ஆயுத வழங்கல்கள் தொடரும் என்று குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ தெரிவித்துள்ளார். உக்ரைன் தங்களை நம்பலாம், உக்ரைனை ஒருபோதும் கைவிடப் போவதில்லை. ரஷ்ய ஆக்கிரமிப்புக்கு எதிரான போரில் France உக்ரைனிய இராணுவத்தை ஆதரித்து வருவதாக மேக்ரோ தெரிவித்துள்ளார். இதே போன்ற கருத்தையே Germany நாட்டின் சான்சலர் ஒலாஃப் ஸ்கோல்ஸும் தெரிவித்துள்ளார். உக்ரைனுக்கான ஆயுத வழங்கலை நிறுத்துவது என்பது ரஷ்யாவை வலுவடைய செய்யும் என செலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். உண்மையான போர் நிறுத்தத்திற்கான அழைப்பாக இது தெரியவில்லை என்றும் அவர் மேலும் தெரிவித்திருக்கின்றார். Paris இல் அடுத்த வாரம் ஆர்ப்பாட்டம் ஒன்று நடைபெறவுள்ளது. இஸ்லாமிய அடிப்படைவாத சிந்தனைகளுக்கு எதிராக இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் 2 அமைச்சர்கள் கலந்து கொள்வார்கள் என செய்திகள் வெளியாகியுள்ளன. இந்த செய்தி அரசியல் பரப்பில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இஸ்லாமியவாதிகளுக்கு எதிரான இந்த ஆர்ப்பாட்டம் மார்ச் 26 புதன்கிழமை அன்று நடைபெற உள்ளது. இதனை அஜீர் ஒன்சாம்பிள் எனும் அமைப்பு முன்னெடுக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் அமைச்சர்களான புரூனோ ருத்தையோ, மனுவல் வால்ஸ் ஆகியோரே பங்கு பெற்ற உள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. இந்த இரு அமைச்சர்களும் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்வது தொடர்பாக பெரும் வாத பிரதிவாதங்கள் பதிவாகி வருகின்றன. வீட்டரசிகளின் விருப்பத்துக்குரியவர்கள் VT cash and carry. உங்கள் சமையல் கூடத்திற்கு தேவையான உணவுப் பொருட்கள், காய்கறிகள், கடல் உணவு வகைகள் அனைத்தும் தரமாக எப்பொழுதும் மலிவாக பெற்றுக்கொள்ளவும், சமையல் பாத்திரங்கள் அனைத்தும் தெரிவு செய்யவும் VT cash and carry La Chapelle.
Paris லாஷபலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகைச் செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷப்பல்.
உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. 153 Rue La Fayette, Paris 10, கார்தினோ முன்பாக.
Paris இல் உள்ள கலாசார மையமான கெய்தே லிரிக்கை ஆக்கிரமித்திருந்த குடியேற்றவாசிகளான இளைஞர்கள் போலீசாரால் அரங்கை விட்டு மார்ச் 18 செவ்வாய்க்கிழமை வெளியேற்றப்பட்டுள்ளனர். அரங்கின் முன்னால் அமைக்கப்பட்டிருந்த தடைகள் அனைத்தும் போலீசாரால் தகர்த்தெறியப்பட்டன. கலாசார மையத்துக்குள் நுழைந்த போலீசார் அங்கிருந்தவர்களை பலத்த சிரமங்களுக்கு மத்தியில் வெளியேற்றியிருந்தனர். கெய்தே லிரிக்கில் இருந்து குடியேற்ற வாசிகளை வெளியேற்ற கலாசார அமைச்சர் ரசிதா டாத்தி நடவடிக்கை மேற்கொண்டிருந்தார். Paris நகர முதல்வர் ஆன் இடெல்கோவை காவல்துறை ஆணையருக்கு உடனடியாக வெளியேற்ற அனுமதி அளிக்குமாறு கேட்டுக்கொண்டார். இதனை அடுத்தே திங்கட்கிழமை இரவு வெளியேற்றும் உத்தரவு அறிவிக்கப்பட்டது. அது சில மணி நேரத்தில் நடைமுறைப்படுத்தப்பட்டது. Paris கெய்தே லிரிக் கலாசார மையத்தை 3 மாதங்களாக குடியேற்றவாசிகளான இளைஞர்கள் ஆக்கிரமித்திருந்தனர். இவர்கள் அனைவரையும் மார்ச் 18 செவ்வாய்க்கிழமை காலை போலீசார் வெளியேற்றியிருந்தனர். இங்கே தங்கியிருந்த 450 வரையான இளைஞர்களை வெளியேற்றியதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வெளியேற்றல் நடவடிக்கை நடக்கின்ற பொழுது போலீசாருக்கும் குடியேற்றவாசிகளுக்கும் இடையே மோதல் ஏற்பட்டுள்ளது. கெய்தே லிரிக்கில் இருந்து வெளியேறப் போவதில்லை என்று அங்கிருந்தவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். போலீசார் அவர்களை மிகவும் கட்டாயப்படுத்தி வாகனங்களில் ஏற்ற முற்பட்ட வேளையிலேயே அங்கு மோதல் ஏற்பட்டுள்ளது. இதன்போது 46 குடியேற்றவாசிகள் கைது செய்யப்பட்டார்கள். 9 பேர் காயமடைந்தார்கள். காயமடைந்தவர்களில் 7 பேர் குடியேற்றவாசிகள், 2 பேர் போலீசார் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தகவலை காவல்துறை தலைமை அதிகாரி லோரோ நுனே ஊடகங்களுக்கு அறிவித்துள்ளார். France குடியரசுத் தலைவர் எமனுவேல் மேக்ரோன் பிரான்சில் பாதுகாப்பு செலவுகளை அதிகரித்து அணு தடுப்பு திட்டத்தில் மேம்பட்ட விமான தளத்தை உருவாக்குவதாக அறிவித்துள்ளார். இதன் ஒரு பகுதியாக ரஃபேல் போர் விமானங்களின் ஆர்டர்களை முடுக்கி வைப்பதாகவும் அவற்றை அணு ஏவுகணை தொழில்நுட்பத்துடன் சமர்ப்பிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த முயற்சிகள் என்பது பிரான்சின் பாதுகாப்பு வலிமையை அதிகரிக்கவும் அதன் தன்னிறைவை அதிகரிக்கவும் உதவும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
France அடுத்த ஆண்டுகளில் அதிகமான ரஃபேல் போர் விமானங்களை வாங்கும். இது உக்ரைனுக்கு வழங்கப்பட்ட மிராஜ் விமானங்களுக்கு மாற்றாக அமையும். லக்ஸியூமியல் செயின்ட் சேவியர் விமான தளம் மேம்படுத்தப்பட்டு அணு ஏவுகணைகளை சுமந்து செல்லும் ரஃபேல் F5 விமானங்களை ஏற்றும் தளமாக மாறி வருகிறது. பிரான்சின் பாதுகாப்பு செலவுகள் தற்பொழுது 3.5% அதிகரிப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொருளாதார வெளியீட்டின் ஒரு பகுதியாகும். பிரான்சின் அணு ஆயுதங்களின் பாதுகாப்பை மற்ற ஐரோப்பிய நாடுகளுக்கும் விரிவுபடுத்துவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த முயற்சிகள் பிரான்சின் பாதுகாப்பு வலிமையை அதிகரிக்கவும் அதன் தன்னிறைவை அதிகரிக்கவும் உதவும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. France குடியரசின் முன்னாள் தலைவர் நிக்கோலா சார்கோசி தற்பொழுது நடைபெற்று வரும் லிபிய நிதியுதவி வழக்கில் மீண்டும் குற்றச்சாட்டுக்களை மறுத்து வருகிறார். இவர் தனது 2007 தேர்தல் பிரச்சாரத்திற்கு லிபியாவின் முன்னாள் தலைவர் அமர் கடாஃபியிடம் இருந்து நிதியுதவி பெற்றதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளார். இந்த வழக்கு மார்ச் 19 அன்று Paris நீதிமன்றத்தில் நடைபெற்றது. சார்கோசி தனது குடும்பத்தினருடன் நீதிமன்றத்திற்கு சமூகம் அளித்திருந்தார். இவர் தனது குற்றச்சாட்டுக்களை மறுத்து தன்னை எதிர்த்து முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுக்கள் அனைத்தையும் தனது வாதத்தில் மறுத்திருக்கின்றார். இவர் தனது வாதத்தில் தனக்கு எதிராக முன்வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டுக்கள் அனைத்தும் பொய்யானவை என்றும் தனக்கு எந்த நிதி உதவியும் கிடைக்கவில்லை என்றும் கூறியுள்ளார். சார்கோசி தனது வாதத்தில் தனக்கு எதிராக அமைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டுக்கள் அனைத்தும் அரசியல் ரீதியாக அமைக்கப்பட்டது என்றும் அவர்கள் அரசியல் வர்க்கத்தை தண்டிக்க விரும்புவதால் இவ்வாறு குற்றச்சாட்டுக்கள் அமைக்கப்பட்டுள்ளன எனவும் விவரித்துள்ளார். இவர் தனது வாதத்தில் தனக்கு எதிராக இந்த குற்றச்சாட்டுக்கள் முன்வைக்கப்பட்டிருப்பதை மறுத்துரைத்துள்ளார்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ரூவியூ.
உங்கள் அழகை மெருகூட்ட மேலும் அழகு பொலிவு பெற துதி அழகு நிலையம். பெண்களின் விசேட அழகுக்கு தேவையான அனைத்தையும் மேற்கொள்கின்றார்கள். மிக குறைந்த செலவில் உங்கள் முக அழகை மேம்படுத்த துதி அழகு நிலையம். 195 ஒரு ஃபோபோக் சென்டோனி, Paris 10, லா ஷப்பல். நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் Jaffna.
உங்கள் இல்லங்களுக்கும் உணவகங்களுக்கும் யாழ்ப்பாணத்தூள் வல்வெட்டித்துறையில் எம் தேச பெண்மணிகளின் கைவண்ணத்தில் தயாராகி உங்கள் இல்லம் வந்து உணவில் சுவை தருவது. காரமானது, கலப்படமற்றது. நம்பிக்கையுடன் வாங்கிச் சென்று சைவ அசைவ உணவு வகைகள் தயாரித்து சுவையாக உண்டு மகிழுங்கள். யாழ்ப்பாணத்தூள் என்று உங்கள் வர்த்தக நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள். பிரான்சில் இறக்குமதி செய்து விநியோகிப்போர் சிந்துஜன் குளோபல் குரோசரி மார்க்கெட், குசாவில்.